அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனல்ல 2-3 வசியத்தை பற்றின காணொலிகள் இருக்கு. இருந்தும் தொடர்ந்து ஏன் நம்ம வசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதிகமான பிரச்சனைகளை இந்த பிரபஞ்சம் சந்திக்குதுன்னா பிரிவினை தான். கணவன் மனைவி அதில் மெயினாக பாதிக்கப்படுறாங்க. அதை மையப்படுத்திய நிறைய வசிய காணொலிகள் வெளியிடப்படுது. இதில் வருகிற தகவல் மற்றும் செயல்பாடுகளை தவறாக பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் அதர்வனத்துக்கு கட்டுப்பட்டு 18 சித்தர்களால் எழுதப்பட்டு மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அது ஒளிமறைவு இல்லாமல் காணொலியை வெளியிடுறதுனால 100% என்ன 1000% உடனடியாக பலித்தம் உள்ள தகவல்களை தான் நம்ம பகிர்ந்துக்கிட்டு வர்றோம். இப்போ இந்த காணொலியில் நம்ம வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான தாந்திரிக முறை. இதுக்கு 2 கிலோ பச்சரிசி வேணும், 2 சில்வர் தாம்பலம் வேணும். கணவனுடைய போட்டோ, அந்த போட்டோவுக்கு பின்னாடி அவருடைய பேரு, அம்மா பேர். அந்த மாதிரி மனைவியோட போட்டோ, அந்த மனைவியோட போட்டோவுக்கு பின்னாடி அந்த மனைவியோட பேரு, மனைவியோட அம்மா பேர். அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசன், இந்த பொருள் எல்லாத்தையும் நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போல தூளை போட்டு அந்த மையை எடுத்து இந்த 2 போட்டாவிலையும் நல்லா தடவிடுங்க. ஒரு தாம்பலத்தில் இந்த போட்டாவை வச்சு மேலே கற்கண்டு போட்டு அது மேலே 1 கிலோ பச்சரிசி. இன்னும் ஒரு தாம்பலத்தில் மனைவியோட போட்டோ, அது மேலே கொஞ்சம் போல கற்கண்டு, 1 கிலோ பச்சரிசி. இப்போ 2 தாம்பலத்தையும் ஒன்றா ஒட்டி இதில் ஒரு மயிலிறகு, இதில் ஒரு மயிலிறகு, 2 மயிலிறகு வேணும். இந்த ஆணோட தாம்பலத்தில் ஒரு மயிலிறகை அந்த பச்சரிசியில் குத்தி வைங்க. இந்த பெண்ணோட தாம்பலத்தில் ஒரு மயிலிறகை குத்தி வைங்க. இந்த 2 மயிலிறகோட தோகையை இப்படி ஒன்று போல ஒட்டி நூலை போட்டு கட்டிடு. கட்டிட்டு எதிர்த்த மாதிரி ஒரு வாழலை போட்டு அதில் அவுள், பொறி, கடலை, தேன், சர்க்கரை, வெத்தலை பாக்கு, பழம், பூ வகையெல்லாம் வச்சு கிழக்கு நோக்கி கால நேரம் உட்கார்ந்து உங்களுடைய மனசார இஷ்ட தெய்வமான வாராகியை நீங்க ஜெபிக்கலாம். இல்லை உங்க குலதெய்வத்தினுடைய பேரை அந்த இடத்துல உச்சாரணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ நீங்க அந்த தெய்வத்தினுடைய பேரை அந்த இடத்துல நீங்க உச்சாரணம் பண்ணுங்க. பிரபஞ்சமே நமக நற்பவி. இந்த மாதிரி 3 நாளைக்கு அதுக்கு சூட தீபம் எல்லாம் காமிச்சு இந்த 2 பச்சரிசையும் மீதி மயிலிறகு போட்ட படையல் எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 தாம்பழத்தில் இருக்கிற பச்சரிசி, கற்கண்டு, போட்டோ எல்லாத்தையும் ஒரு சாக்கிலையோ ஒரு கம்பு பையிலையோ ஒரு மூட்டை மாதிரி கட்டி ஓடுற தண்ணி, அந்த தண்ணியில மெயினா மீன் இருக்கணும். கொண்ட போடும் பட்சத்துல இந்த அரிசி ஊறி அந்த மீன் சாப்பிடும். அதுக்கு பிறகு இந்த வசியமாகப்பட்டது உடனடியாக நடந்துரும். இந்த ஆணோட மனசுல இருக்கிற தகவலை இந்த மயிலிறகை மூலியமா இந்த மயிலிறகைக்கு கொடுத்து இந்த பெண் மனசை மாத்தும். இந்த பெண்ணோட மனசுல இருக்கிற விஷயத்தை இந்த மயிலிறகை மூலியமா இந்த தோகையில பட்டு இந்த ஆணோட சம்பந்தப்பட்ட விஷயத்தை மாத்தும். இதுக்கு ரெண்டுக்குமே இடப்பட்ட விஷயம் மயில். மயில் தொகைக்கு மிகப்பெரிய அளவு கடந்த சக்திகள் உண்டு. மயிலுடைய இறகுகளை ஒரு நூற்றுக்கணக்கான இறகுகளை ஒன்னா சேர்த்து ஒரு லெப்பர் பேண்டோ இல்லை நூலை போட்டு கையில வச்சிருப்பாங்க மந்திரிக்கிறதுக்கு. தன்னுடைய வேத மந்திரங்களையும் தான் உடம்புல சேர்த்து வச்சிருக்கிற மந்திர சக்திகளையும் இன்னொருத்தருடைய தலையில அதை வச்சு வச்சு செபம் பண்ணும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியை எடுக்கக்கூடிய ஒரு மந்திரகோலா பயன்படுத்துற சக்தி வாய்ந்த விஷயம்தான் மயிலிறகு. எம்பெருமான் முருகனுடைய வாகனம் மயில், தேசிய பறவை. மயிலுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு, அதீத சக்திகள் நிறைய உண்டு. அதனால இந்த மயில் தொகையை பயன்படுத்தி இந்த வசியத்தை பண்ணி நீங்க பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். தவறா பண்ணாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பர்கள் 3மே 11 மணிக்கு ஆன் செய்யப்படும். நீங்க ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி சந்தேகங்கள் கேட்டுக்கலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.